ஸ்ரீகாந்துக்கு என்ன பக்கபலம்னா நத்திங். அந்த பையனுக்கு ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது.
ம். கிடையாது.
ஓகே, அப்போ வந்து நீங்க வந்து இந்த சின்னவங்கள தான் நீங்க பலிக்கடா பண்றீங்க தவிர்த்துட்டு, அப்ப நியாயம் இதுல போகுது. இந்த இதுல வந்துட்டு என்ன சொல்றாங்க, தனுஷ் இருக்குது, சிம்பு, கமலஹாசன், எல்லாருமே.
ம். எஸ். அனிருத்.
அவன் வந்துட்டு ஒரு சும்மா வேஸ்ட், that is இதை வந்து பயம் காட்டுறதுக்கு. மிச்சம் அவங்களாம் தப்பிச்சிடுவாங்க. இந்த நாலஞ்சு பேர்த்த ஒரு நாலஞ்சு பொம்பளைங்களை பிடிச்சி விடுவாங்க.
ம்.
அதுங்கிட்ட ஏதோ ஒரு இந்த பாவம் சைடு ஆக்ட்ரஸாக இருக்கும், அதை தூக்கி போட்டு இந்த கேஸில் போடுவாங்க, அதோட மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் மக்களும் மறந்துடுவாங்க. சித்ரா சொன்னப்ப எல்லாரும் சொன்னாங்க அது பைத்தியம் இது.
ம்.
அப்போ வந்து அந்த பிள்ளைக்கு பைத்தியமாவே இருக்கட்டும்.
நிச்சயமா.
இப்போ அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மை தானே? ஒண்ணுமில்லை, இதெல்லாம் விடுங்க. Vijay Vijay has rave parties.
ம்.
நான் இது வந்து அந்த பையன் வந்து இந்த பார்ட்டி ஆரம்பிச்சிருந்தா நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி vijay எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஆளுன்னு சொல்லி. அப்போ இந்த தனி மனிதன் ஒழுக்கம் இல்லாத ஒரு நபர் எப்படி வந்து you can expect him to be a good C M?
நீங்க சொன்ன மாதிரி vijay அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மிக மோசமா இருக்கு. ஆனா அத நம்ம சொல்லும்போது நம்மளே திட்டுறாங்க. இவங்க இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு அரசியல்ன்ற ஒரு பிம்பத்துக்குள்ள வர்றதுக்கு இந்த வாழ்க்கைய மறைக்கிறதுக்கு தானா மேம்?
கண்டிப்பா
நீங்க சொன்ன மாதிரி அ போதைப் பொருள் பயன்படுத்துபவர்கள் மேல மட்டுமே ஆக்ஷன் எடுக்கிற இந்த கவர்மெண்ட் ஏன் அத விக்கிறவங்க மேல எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க?
அதுதான். அதை விற்கிறவன் யாரு? அது வந்து அந்த ஏஜென்ட்டு, அந்த புள்ள மாதிரி குள்ள மாதிரி எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் லீடரா தான் இருப்பான்.
ம்.
இவங்க யாருமே யோகியமானவங்க கிடையாது. இப்போ நம்மளுக்கு இருக்க ஒரு சீஃப் மினிஸ்டர் ஒரு தத்தி. I'm sorry, I have to use this word, okay. அப்போ வந்து இந்த தத்தியை வச்சு அந்த தத்திக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. Because first is not well. அப்புறம் இந்த Udhayanidhi, Udhayanidhi himself has a habit of drugs. அப்போ வந்து அழகிரியோட பையனுக்கு எதுக்கு அந்த அட்டாக் வந்துச்சு? It's only because of drugs.
இப்ப சிஎம் ஃபேமிலியே drug யூஸ் பண்றாங்க.
இருக்கிறாங்க. இந்த சாமி பேரை சொல்லிட்டு ஒரு கூட்டம் அயோக்கியத்தனம் பண்ணுது, இந்த அரசியல் பேரை சொல்லிட்டு ஒரு கூட்டம் அயோக்கியத்தனம் பண்ணுது, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அது ஒரு கூட்டம் அயோக்கியத்தனம் பண்ணுது.
ஏய்
அப்ப எங்க இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா,
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் கீதா அவர்கள். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
மேம் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். மேம் இப்போ சோஷியல் மீடியால பேசும் பொருளா இருக்கிறது உங்களுக்கே நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீகாந்த் அவர்களுடைய போதை பழக்கத்தினால ஏற்பட்ட கைது, சிறையில் அவர் அடைச்சிருக்கிறது அப்படின்னு. இந்த சர்ச்சைக்கு பிறகு ஒரு ஒரு நடிகர்கள் பெயரா வெளிப்பட்டுட்டே இருக்கு மேம். இப்ப கிருஷ்ணா அவர்கள் மாட்டியிருக்காங்க, இதுல சிம்பு இருக்காங்க, இன்னும் மற்ற நடிகர்கள் மியூசிக் டைரக்டர்ஸும் இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகிட்டு இருக்கு.
முதல்ல இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க.
நான் நினைக்கிறது என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெதை இவங்களுக்கெல்லாம் போதை பழக்கம் எவ்வளோ வருஷமாக இருக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் இதில் வந்து இந்த ஸ்ரீகாந்த், இந்த கிருஷ்ணா இவங்கெல்லாம் பலிக்கடா.
நிச்சயம். ம்.
Because they're all small. Srikanth வந்து பெரிய ரொம்ப பெருசாக போகல, ஒரு ஹீரோ வந்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸே இல்லை.
ம்.
அதே மாதிரி இந்த கிருஷ்ணா சொல்கிறது, I think he is just a new artist.
ஆமா.
அப்போ வந்து இவங்கள தான் இவங்க வந்து பலிக்கடா பண்ணுறாங்க தவிர்த்து நிஜமாவே பெரியவங்க இருக்கிறாங்கன்னா இப்போ வந்து ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸ்க்குள்ளார நினைக்கிறேன், அந்த சாதிக்குன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர், ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லிட்டு, he is a producer I think, and then financing for lot people.
ஜாஃபர் சாதிக். ம்.
If you see அவரோட பேக்ரவுண்ட், பழைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்து comes from an ordinary background.
ம்.
ஆனால் திடு திருப்புன்ட்டு இவ்வளோ ஃபண்ட்ஸ் எல்லாம் பணம் எல்லாம் எங்கேருந்து வந்துச்சோ, அதுக்கப்புறம் he is also இது கிருத்திகா, that is உதயநிதியோட வைஃப் கிருத்திகாவுக்கு is he was funding. அப்போது அவனை பற்றி எதனா பேச்சு வந்துச்சு. அப்பவும் இப்படி தான் நம்ம எல்லாரும் ஊடகங்கள் பேசணும், இவங்க மாட்டுவாங்க அவங்க மாட்டுவாங்க எல்லாரும் like only on rumour. But what action was டேக்கன்னா அப்படியே மூடி, ஒரு முழு பூசணிக்காவை அப்படியே மூடி வச்சுட்டாங்க.
நத்திங். ம்.
அப்போ வந்து இந்த போலீஸ், that is நம்ம அரசியல்வாதிங்க இவங்க எல்லாத்தையும் விட்டுருங்க, போலீஸ் வந்து they take இது ஓத் இந்த duty, they're being paid by the state, நம்ம டாக்ஸ் மணியில். அவங்க எவ்வளவா அவங்களோட டியூட்டியை நியாயமாக பண்ணுறாங்கன்னா கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கும் மறுபடியும் ஒரு pressure from the political side. இப்போ வந்து அந்த சாதிக் அந்த ஆள் மாட்டினப்போ அவன் வந்து டைரக்ட்லி இது connected with the first family, that is C M's family.
ம். ம்.
அது அப்படியே ஒன்றும் அதுக்கப்புறம் எதுவும் பேச்சு வரல.
மறைச்சிட்டாங்க.
யாரோ டைரக்டர் அமீர் இவங்க அவங்க எல்லாம் போனாங்க, ரேட் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அது அப்படியே அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் செகண்ட் நடந்தது வந்து இப்போ இந்த இடி நடந்தப்போ இந்த டாஸ்மாக் இது, அப்போ கூட இந்த பசங்கள்லாம் drug பார்ட்டி பண்ணுறாங்க இது அதுன்னு சொல்லி எல்லாமே இது பண்ணி அவங்கெல்லாம் எங்கேயோ ஓடிட்டாங்க.
ஓடி.
இப்போ அவங்க பற்றி யாருமே பேசுறதில்ல.
இப்ப அந்த இது அப்படியே மூடிட்டாங்க.
அங்கேயும் ட்ரக்ஸ் இருக்குது, there also drug is involve.
ம்.
Okay, எங்கேருந்து இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பணம் வருது? அதுக்கப்புறம் இப்போ தேர்டு தான் இதெல்லாம் இமீடியட் இமீடியட்டாக நடக்குது. I am not saying, I am not connecting this with D M K government or A I A D M K government. ஏன்னா இவங்க வந்து மாற்றி மாற்றி எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. நான் தான் சொல்கிறேனே, எனக்கு தெரிஞ்ச என்னோட காலேஜ் டேஸ் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸாக இந்த drug இது நடந்துட்டு தான் இருக்குது. பட் எந்த கவர்மெண்ட்டும் அதை பற்றி ஆக்ஷன் எடுக்கிறதில்ல. ஏனென்றால் இதில் வந்து யார் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பாலிட்டிஷியன், போலீஸ், ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஸ்மக்லர் will be from அவனுக்கு இந்த இதில் சம்பாதிச்சதால அவனுக்கு வந்து ஒரு பக்கபலம்.
ம்.
ஏன்னா அவன் வந்து மறுபடியும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு ஃபண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பண்ணுற இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு அது வந்து ஒரு இது மாதிரி ஷீல்டு மாதிரி இந்த டொனேஷன்.
ம்.
அப்போ வந்து எவ்வளோ யோகியமாக இந்த லா நடக்குது இந்த நாட்டில் வந்து எந்த அளவுக்கு சட்டம் ஒழுக்கமாக நடக்குதுன்னா இல்லை. ஏன்னா இதில் வந்து பாமர மக்கள் தான்.
ம்.
இப்போ நீங்களும் நானும் இந்த மாதிரி என்ன செஞ்சிருந்தா உடனே தூக்கி உள்ளார போட்டிருப்பாங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டு இது போட்டு. ஆனால் இது ஸ்ரீகாந்துக்கு மட்டும் they have taken a test and then it was confirm that is taking ட்ரக்ஸ்ன்னு சொல்லி, ஓகே, ஹேபிட் ஆஃப் ட்ரக்ஸ்ன்னு சொல்லி.
நிச்சயம்.
அப்போ வந்து ஸ்ரீகாந்துக்கு என்ன பக்கபலம்னா நத்திங். அந்த பையனுக்கு ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது.
ம். கிடையாது.
ஓகே, அப்போ வந்து நீங்க வந்து இந்த சின்னவங்கள தான் நீங்க பலிக்கடா பண்றீங்க தவிர்த்துட்டு, அப்ப நியாயம் இதுல போகுது. இந்த இதுல வந்துட்டு என்ன சொல்றாங்க, தனுஷ் இருக்குது, சிம்பு, கமலஹாசன், எல்லாருமே, அனிருத்.
ம். எஸ். அனிருத்.
இது இப்போ வந்துட்டு அப்போ வந்து அந்த இந்த அந்த பாடகி, அந்த நான் பேர் சொல்றது, who brought this out, அந்த பொண்ணை வந்து எல்லாரும் தப்பு சொன்னாங்க, சுசித்ரா.
ம். சுசித்ரா.
அப்போ சுசித்ரா சொன்னப்ப எல்லாரும் சொன்னாங்க அது பைத்தியம் இது.
ம்.
அப்போ வந்து அந்த பிள்ளைக்கு பைத்தியமாவே இருக்கட்டும்.
நிச்சயமா.
இப்போ அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மை தானே. அப்போ வந்து அவளே சொல்றா, நான் இந்த பார்ட்டியில வந்து they do couple swapping, இது அது எல்லாமே all the rubbish is happening. அப்போ வந்துட்டு இதுல என்ன உடனே ஒரு சிலர் பேசுறாங்க ஊடகங்கள் எல்லாம் வந்து தமிழ் கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம் இல்லை, ஹிந்தி கலாச்சாரம் இல்லை, எந்த கலாச்சாரம் இல்லை, கலாச்சாரம் கெட்டு போகுது.
ம்.
அப்போ வந்து இந்த இந்த வரம்புக்கு மீறி நடக்கிற இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் யாரால் ஆக்கப்படுது, who supporting them? இப்போ நான் எப்போ இங்கிலீஷ்ல சொல்றேன், இந்த லா மேக்கர்ஸ் அந்த லா பிரேக்கர்ஸ், that is யார் சட்டத்தை உருவாக்குறோம் அவனே ஃபர்ஸ்ட் சட்டத்தை உடைக்கிறான்.
ம்.
அப்போ வந்து இந்த போலீஸ்க்கு இப்போ ஒண்ணுமில்லை, இந்த ஸ்ரீகாந்த் கேஸ்லயே பேக்ரவுண்ட்ல இருக்கவங்களாம் யாரு, அண்ணா திமுகல இருக்க ஒரு சிலர்.
ஆமா.
அதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இவனுங்க எல்லாம் திமுக காரனுங்க, ஆனா அண்ணா திமுகல இவங்களெல்லாம் பிளான்ட் பண்ணி தேர் ஆல் பக்ஸ் அங்க போட்டு அண்ணா திமுகவை அழிக்கிறதுக்கு திமுகவோட சூழ்ச்சின்னு ஒரு ஊடகங்கள்.
ஓ!
That is இந்த ஊடகங்களும் எக்ஸப்ட் ஃபியூ ஊடகங்கள், யாரும் இந்த பேக்ரவுண்ட் இந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இல்லாத ஊடகங்கள் நியாயமா ஒரு தர, that is யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லி பேசுறாங்க.
ம்.
பட் if you see இந்த திராவிடா ஊடகங்கள் எல்லாம் வந்துட்டு இவங்களை அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இந்த அண்ணா திமுக அண்ணா திமுகவும் பிளஸ் இந்த பிஜேபி ஊடகங்கள், இந்த சங்கி ஊடகங்கள் வந்து இவங்களை அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இதுல எல்லாருமே everybody has got a hand in this illegal activities, whether it is drugs, சாராயம், ஓகே, இந்த சாண்ட் ஸ்மக்லிங், எல்லாத்துலேயுமே பொலிட்டிக்கல் ஹேண்ட் இருக்குது.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் எவ்வளோ யோகியமானவர்கள் நம்மளை கேள்வி கேட்க.
ம்.
இப்போ பாமர மக்களை நம்ம எப்படியெல்லாம் துன்புறுத்துவாங்க, ஸ்மால் சின்ன பிரச்சனை ஆனாலும் நம்மளை அப்படி செய்வாங்க. அப்போ வந்து இந்த மேலிடத்து குடும்பங்கள், இந்த பொலிட்டிக்கல் குடும்பங்கள், அதுக்கப்புறம் இந்த சினிமாவில் இருக்கும் குடும்பங்கள் எல்லாம் இவங்க தவறு செய்யும் போது இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் சினிமாக்காரங்க இருந்தாங்கன்னா ஊடகங்களும் பெருசாக அதை வந்து ஒரு ஊதி பெருசாக பண்ணுறாங்க. அப்போ வந்து சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று தான். அப்போ வந்து இது வந்து இந்த முதல்வருக்கு தெரியுது இல்லையா, ஒரு சிஎம் கையில தான் இந்த போலீஸ் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இந்த அருண் கமிஷனரை அந்த பிரசாதும் அதுக்கப்புறம் என்ன அந்த இன்னொரு சத்யன், அந்த அதிமுகவில் இருக்க ஐடி இல்லை இல்லை வாண்டியார் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த சத்யன் சொல்லிட்டு ஒரு ராஜ் சத்யனும் அது அந்த ஐடி விங்கோட இது.
ம். அஜய் வாண்டையா. ம். ஆமா.
அப்போ இந்த ராஜ் சத்யன் கூட தான் இந்த பிரசாத் சுற்றிட்டு இருக்கான். ஓகே, அப்போ வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் தெரியாத இவங்கெல்லாம் ட்ரக்ஸில் பண்ணுறாங்கன்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ராஜ் பிரசாதோட இருக்கிறது அந்த வாண்டியார், வாண்டியாரோட ஒய்ஃபை வந்து இவங்க சினிமாவில் பிரசாதோட மூவியில் அவ ஆக்ட் பண்ணியிருக்கா.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் வந்து ஸ்ரீகாந்த் அந்த படத்தில் நடித்து அவனுக்கு பணம் கிடைக்காதவால அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு கிழக்க மேக்க நடத்திட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு வந்து இந்த ட்ரக்ஸை இவங்க கொடுத்து கொடுத்து பழக்கம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பக்கம். அப்போது இப்போ வந்து எனக்கு யாருன்னா ஒருத்தர் ட்ரக்ஸ் கொடுக்குறாங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் பேசிக்காக ஒரு தனி மனிதன் ஒழுக்கம் வேணும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து வில் பவர்னு ஒன்று இருக்கணும். ஓகே, இப்போ ரொம்ப சின்ன பசங்க, இப்போ ஸ்கூல் கோயிங் பிள்ளைங்களாம் பாவம், அதுங்களை வந்து will power அந்த அளவுக்கு இருக்காது.
ம்.
அதுலேயும் நல்ல will power இருக்க பிள்ளைங்க இருக்காங்க. பட் என்ன ஆகும்னா, ஒரு கொ- பையன் வந்து டேய் வாடான்னு சொல்லிட்டு ஏதோ இப்படி மூக்கில் வச்சு விட்ருவான். அவனுக்கு நிஜமாவே தெரியாது ட்ரக்ஸ்ன்ட்டு, அந்த ஸ்னிஃபிங் ட்ரக்ஸ்.
ம், ம்.
அப்போ வந்து அவன் வந்து அது ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இது ஒரு தடவை பழக்கம் ஆனாலும் they get addicted to it. இது நம்ம யாரும் அதை பண்ணதில்லை, ஆகையால் நம்மளுக்கு அதை பத்தி தெரியாது, பேசுறது தான் நம்மளுக்கு தெரியுது. இதுல வந்து ஒருத்தன் கொக்கேன்னு சொல்றான், ஒருத்தன் ஹீரோயின் சொல்றான், ஒருத்தன் வந்து அஹ், கஞ்சான்னு சொல்றான். இது இதை வந்துட்டு எப்படி ஃபர்ஸ்ட் நாட்டுக்குள்ளார வருதுன்னா, ஃபர்ஸ்ட் இடம் வந்து Adani Port is completely everybody is talking. That is Gujarat தான் இப்போ வந்து கேட்வே ஃபார் இந்தியா இந்த ட்ரக்ஸ் வருதுக்குன்னு சொல்லி.
sure.
Okay, it could be even Sri Lanka, it's different places, but the main இது. அப்போ வந்து இது ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னால் அதானி போர்ட்ல சீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதை பற்றி யாருன்னா ஒருத்தராவது பேசுனாங்களா? அதை பற்றி பேசல.
இல்ல.
எப்போ பெருசாக பண்ணாங்கன்னா, அந்த ஷாருக் கான் பையன் நடந்தப்போ மட்டும் பயங்கரமாக பேசினாங்க.
ம்.
ஓகே, ஷாருக் கான் பையன் மேலே actually he never had drugs, not did they test him. அதுலேயும் எதுவும் வரல, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த மட்டும் எதுவும் வரல. அப்போ வந்து அன்னைக்கு வந்து இந்த பிஜேபி கவர்மெண்ட் ஷாருக் கான் முஸ்லீமாக இருக்கிறதால அவங்கள அவதூறு படுத்தணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க.
ஓ!
ஓகே, பட் அவங்க வந்து யார் மறுபடியும் அவங்களுக்கு யார் லாயரு, அவங்களுக்கு அஹ், வாதாடின லாயர் வந்து பிஜேபி லாயர் பாருங்க. அப்போ வந்து இந்த லாயர்ஸ்க்கு முதல் தரம் இருக்குதா? That is வந்துட்டு இந்த காசுக்காக இந்த பெரிய பெரிய லாயர்ஸ், ஏன்னா அவங்களுக்கு ஃபீஸ் எல்லாம் லேக்ஸ் அண்ட் க்ரோர்ஸ்.
ம்.
அப்போ யாருக்குன்னா அந்த நாட்டோட இது நல்லா நடக்கணுமா, நாடு உருப்படணுமான்னு பார்த்தீங்கன்னா யாருமே அதை பற்றி கவலைப்படுறது இல்லை. ஆனால் அந்த ஒரு டென் டேஸ்க்கு மட்டும் நம்ம எல்லாரும் பேசுகிறோம். இப்போ நான் ரெகுலராக நான் சொல்லிட்டுருக்கேன், என்னோட காலேஜ் டேஸ்லேருந்தே இந்த ட்ரக்ஸ் இருக்குது, இன்னைக்கு நேற்று இல்லை.
ம்.
ஓகே, அந்த காலகட்டத்தில் நான் ஆஸ் அ ஸ்டூடெண்ட், நான் வந்து அப்போவே ஸ்டூடெண்ட் லீடர், அப்போவே நான் போய் அன்னைக்கு வந்து எங்களுக்கு நம்மளுக்கு டிஜிபி எல்லாம் கிடையாது, ஐஜி தான். அப்போ ஐஜி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நம்மளை முட்டாளாட்டம் பார்க்குறாங்க, ஏன்னா நம்ம ஏதோ தப்பு பண்ண மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறவங்கள கேவலப்படுத்தி பண்ணுறாங்க. அப்போது இப்போவும் அதே தான் நடக்குது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா eighty percent of the colleges and schools எல்லா இடத்துலையும் இந்த drugs is being is prevalent. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே தான் they keep தேர் இது, அந்த சின்ன பொட்டி கடை வச்சு இந்த மிட்டாயில் பண்ணி இந்த குழந்தைங்கள அங்கேருந்தே ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல என்ன நடக்குதுன்னா, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை தப்பு பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் you want to come out of it. Okay, இப்போ when you want to come out of it, அவங்க என்ன பண்ணுறான், அவன் வந்து நம்மளை உங்களை மிரட்டுறான், உங்கள் ஃபோன் நம்பர் எடுத்துட்டு நீ வாடா, நீ வராட்டி உனக்கு செதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயத்தில் போகிறீங்க.
ம்.
சரி, எவ்வளோ குழந்தைங்களுக்கு தைரியம் இருக்குது. அப்போ வந்து நிறைய குழந்தைங்க பாவம் தேர் ஆல் இன்னோசென்ட் டிமிட். அப்போ வந்து அவங்க பயந்துட்டு போகிறாங்க, அது அப்படியே ஒரு ஹேபிட்டாக போய்க்குது. அப்போ இதால் எவ்வளோ குடும்பம் குடும்பங்கள் அழியுது. இந்த பெரிய வீட்டு குடும்பங்களை விட்டுருங்க, ஆனால் இந்த நடுத்தர வாழ்க்கை இருக்கிறாங்க பாருங்க, இந்த மிடில் கிளாஸ், அவங்க வந்து எவ்வளோ குடும்பங்கள் அழியுது இந்த drug இதால்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ இந்த கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுக்குது? Does the government have என்ன டி அடிக்ஷன் சென்டர்ஸ்.
நிச்சயம் மேம். நீங்க சொன்ன மாதிரி அ போதைப் பொருள் பயன்படுத்துபவர்கள் மேல மட்டுமே ஆக்ஷன் எடுக்கிற இந்த கவர்மெண்ட் ஏன் அத விக்கிறவங்க மேல எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்றாங்க?
அதுதான் அதை விற்கிறவன் யாரு? அது வந்து அந்த ஏஜென்ட்டு, அந்த புள்ள மாதிரி குள்ள மாதிரி எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் லீடராக தான் இருப்பான்.
ம்.
இவங்க யாருமே யோகியமானவங்க கிடையாது. இப்போது நீங்களும் நானும், that is as individuals, நம்மளை இந்த டிபார்ட்மெண்ட்ல போட்டு விட சொல்லுங்க.
ம்.
அஸ் இவங்க போடுறாங்களே எப்போ பார்த்தா ஒரு எஸ்ஐடி, இந்த கமிட்டி, கமிஷன், எவனை போடுவான்? மறுபடியும் ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ். அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜோட இது கேள்விக்குறி. ஏன் மக்கள்ல எவ்வளோ பேர் சோஷியல் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க, சோஷியல் ஒர்க்கர்ஸ் நல்லாவே சோ நியாயமாக பண்ணுறவங்க.
நெறைய பேர் இருக்காங்க.
நம்ம வந்து மற்றவங்கள விட்டுடலாம், இந்த பிளாக்மெயில் பண்ணுறவங்களெல்லாம் நம்ம விட்டுடலாம். நியாயமாக எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ டீச்சர்ஸ், ரிட்டையர்ட் டீச்சர்ஸ், நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க.
ம்.
ஓகே, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு அவங்களெல்லாம் நம்ம நாடு வந்து மரியாதையே கொடுக்கறதில்ல. அவங்களெல்லாம் எடுத்து போடுங்க இந்த மாதிரி கமிட்டிஸில் போட்டு அவங்க எக்ஸலண்ட்லி தேல் டூ ஒர்க். இப்போது நம்மளுக்கு இருக்க ஒரு சீஃப் மினிஸ்டர் ஒரு தத்தி, I'm sorry I have to use this word, okay. அப்போ வந்து இந்த தத்தியை வச்சு அந்த தத்திக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. Because first is not well, okay. When is not well his mind doesn't work. அப்போ யார் அங்கே வேலை செய்கிறாங்க? இந்த kitchen cabinet works.
ம்.
How how intelligence is the kitchen cabinet? அப்புறம் இந்த உதயநிதி, Udhayanidhi himself has a habit of drugs. This we saw in Vishal கேஸில், எல்லா கேஸ்லையும் இதெல்லாம் பேசணும், எல்லாருமே பேசணும், நானுமே பேசியிருக்கேன். ஓகே, அப்போ வந்து அழகிரியோட பையனுக்கு எதுக்கு அந்த அட்டாக் வந்துச்சு? It's only because of drugs.
ம்.
He went brain dead because of the drugs
அப்ப சிஎம் ஃபேமிலியே drug யூஸ் பண்றாங்க.
இருக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன, சரி இப்போ நான் ஒழுக்கம் இல்லாதப்போ நான் எதுக்கு உங்க உங்ககிட்ட எதை ஒழுக்கம் எதிர்பார்க்க முடியும்? இப்போ நான் நிறைய தடவை எக்ஸாம்பிள் கொடுத்தேன். நான் வந்து ஒரு காலேஜ் கரஸ்பாண்டன்ட், ஒரு காலேஜ் கரஸ்பாண்டண்ட்டை சப்போஸ் நான் வந்து என்னோட காலேஜ் கேம்பஸில் ஒரு லானை வச்சுக்கிட்டு, லானோ கார்டனில் வச்சுட்டு ஒரு டேபிள் வச்சுட்டு நான் அங்கேயே குடிச்சிட்டு நான் அங்கேயே சிகரெட் அடிச்சுட்டு இருந்தால், as a lady or if I was a man, அப்போது என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மரியாதை, நான் என்ன டிசிப்ளின் அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியும்?
ம்.
நானே ஒழுக்கமாக இல்லாதப்போ நான் எப்படி என் ஸ்டூடெண்ட் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, கெட்ட வார்த்தை, இவன் பெரிய யோகியமானவளான்னு பேசுவாங்க.
ம்.
இதுதான் உண்மை, யதார்த்தம்.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ நான் பேசியிருப்பேன், என்னோட டீச்சர் வந்துட்டு அங்கே குடிச்சிட்டு உட்காந்தா இவன் யாரு நம்மளுக்கு சொல்றதுன்னு சொல்லுவான். இதுதான் யதார்த்தம். அப்போ வந்து இந்த யதார்த்தங்களை ஏன் இந்த கவர்மெண்ட் செய்ய முடியாதா? கமிஷன்ஸ் போட முடியாதா?
ஆனா மேம், எடப்பாடி அவர்கள் ஆட்சியிலும் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் இருந்திருக்குல்ல மேம்?
கண்டிப்பா இருந்திருக்குங்க, எல்லா டைம்லயும் இருக்குது. அதான் நான் சொல்றேனே, இது இன்னைக்கு நேற்று கிடையாது. நான் வந்து என்னோட காலேஜ் டேஸ்லேருந்தே சொல்றேன். That is from seventy five seventy from seventies.
ம்.
அப்போ அது ஒரு தேர்ட்டி, இப்போ ஒரு twenty five, fifty five years நான் பார்த்துருக்கேன். இன்னும் அதுக்கு முன்னால் we don't have a knowledge, maybe it was there. Okay, there was எல்எஸ்டின்னு சொல்லிட்டு அப்போ அமெரிக்காலலாம் ரொம்ப இதாக இருந்துச்சு. இது ஏதோ ஒரு சின்ன கேப்சூலோ டேப்லோ என்ன தெரியாது, எப்படி இருக்கும் கூட எனக்கு தெரியாது, but we heard of it. Okay, அப்போ வந்து இது அந்த காலத்துலேருந்தே இருக்குது பாருங்க. ஒரு ஆக்சுவலி ஒரு ஹெட், ஒரு நல்ல தலைவர் இருந்து அவங்க நிஜமாவே ஸ்ட்ரிக்டாக பண்ணாங்கன்னா இதெல்லாம் நிறுத்தலாம். நிறுத்த முடியாதுன்னு எதுவுமே கிடையாது.
ம்.
இப்போ வந்து நீங்கள் போங்க சவுதிக்கெல்லாம், நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ணுங்க, அவங்க உடனே நம்மளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க அங்கே. அந்த மாதிரி இங்கே ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு கொடுங்க, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். இப்போது அன்னைக்கு வந்து இந்த இந்த கடத்தல் கேஸ்ல அந்த ஏடிஜிபிக்கு அந்த ஜட்ஜ் வந்து உள்ளார் தூக்கி போட்டார்.
ஜெயராமன்.
அது that is a very good act. என்னன்னா இது வந்து இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு டிட்டரண்ட்.
பண்ண மாட்டாங்க.
Because நான் பார்த்துருக்கேன் என்னோட வாழ்க்கையிலேயே, எவிடன்ஸ் கேட்டால் நான் சொல்ல தயார். எவ்வளோ police officers they're all corrupt. அவங்களுக்கு இதே பிஸ்னஸ் பிளாக்மெயிலிங். ஆமாம், அவங்களுமே தேர் இன்வால்வ் இந்த ஸ்மக்லிங், சாண்ட் ஸ்மக்லிங்கு, இந்த ட்ரக்ஸு, இந்த சாராயத்துல எல்லாத்துக்குமே ஒரு கை, எல்லாத்துக்குமே மாமூல் போகுது. மாமூல் போகாம எதுவுமே கிடையாது. இது வந்து
மேம், அரசு தான் இவங்களுக்கு சம்பளம் குடுக்குறாங்க. இதுல லஞ்சம் வேற இவங்களுக்கு தேவையா?
அதுதான் மா இப்போ நீங்கள் இதை சொல்கிறீங்க. இப்போ நான் அன்னைக்கு கோர்ட்டில் இருந்தேன். நான் கோர்ட்டில் இருக்கும்போது அங்கே ஒரு ஒரு அம்மா பேசுது, ஒரு வக்கீலே பேச, ஒரு சின்ன பொண்ணு. இவங்கெல்லாம் எதுக்கு ஜட்ஜு வேலைக்கு வராங்க? இவங்கெல்லாம் நல்லா சம்பாதிச்சு இருந்திருப்பாங்களே. ஒரு சில ஜட்ஜஸ்லாம் அவங்க ப்ராக்டிசிங் டைமில் நல்ல அவங்களுக்கு நல்ல கிளைண்டேல் இருந்திருக்கும். அப்போ வந்து ஒவ்வொரு கிளைண்ட் கிட்ட ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், ஏழு லட்சம், பத்து லட்சம் வாங்குற ஜட்ஜஸ் அந்த வக்கீல்களும் இருக்காங்க.
ம்.
பட் அதை விட்டு போட்டு அவங்க எதுக்கு இந்த ஜட்ஜு தொழில் ஜட்ஜ் வேலைக்கு வராங்கன்னா, இந்த ஜட்ஜோட சம்பளம் வந்து ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா, I stand corrected about the amount. அப்போ வந்து அவங்களுக்கு எதுக்கு அதை விட்டுட்டு வராங்க? ஸோ அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, ஜஸ்ட் I think ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருந்திருக்கும். அப்போ அந்த புள்ள சொல்லுது, இங்கே இவங்களுக்கெல்லாம் பணம் கிம்பளம் கடிக்காமையா இவங்க வந்து இந்த நியாயமா வந்தது.
ம்.
அப்போ அந்த பொண்ணு பேசுகிற ஒரு நியாயம் இருக்குது.
இருக்கு.
இதுதான் யதார்த்தம், நம்ம எல்லாருமே பார்க்குறோம். ஒரு சில judges dedicated to the job, அந்த பதவிக்கோ எதுக்கோ. பட் நிறைய பேர் இப்போ நம்ம டெல்லியில பார்த்தோம், அந்த ஜட்ஜ் வந்து நூறு கோடியோட மாட்டினா.
ம்.
அப்ப இவங்க ஒரு இந்த ஆள் ஒரு ஆள் தான் தப்பு பண்ணாரா? நம்ம பார்த்துருக்கோம், நீங்களாம் பார்த்துக்க மாட்டீங்க. வீராசாமின்ற ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார் தமிழ்நாட்டில். அதுக்கு அவரோட மருமகன் ஜி ராமசாமின்னு ஒரு அவர் மேலே இம்பீச்மெண்ட்டே மூவ் பண்ணி நம்ம இம்பீச் பண்ணல, காங்கிரஸ்காரங்கெல்லாம் வரல இதுக்கு. அப்போ வந்து எவ்வளோ பேர் பாமர மக்கள் இவங்க தவறு செய்யும் போது இவங்க மேலே போய் நம்ம கேஸ் கொடுக்க முடியும்? முடியுதா? முடியாது. அப்போ வந்து நீங்களும் ஃபெடப் ஆயிட்டு நீங்கள் விட்டுறீங்க. அப்போ வந்து இந்த மாதிரி யாரோ ஒன்று ரெண்டு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் லைக் மீ நம்ம எடுத்து பேசுகிறோம், நாங்கள் போய் கேஸ் கூட கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் நம்மளை அழைக்க வைப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு we get fed up, இவங்க பின்னால் ஓடுறது. அப்போ வந்து this is the job of the government, okay, this is the job of the officers.
ம்.
அப்போ வந்து நம்மளுக்கு நிறைய ஜட்ஜஸ் நல்லவங்களும் இருக்காங்க, சோ மோட்டோவோ இந்த கேசஸ். அப்போ அந்த ஜட்ஜஸ் வந்து இன்டர்ஃபியர் பண்ணி இந்த கேசஸை எடுக்கணும். என்ன ஆச்சு சாதிக்கு, என்ன ஆச்சு, ஏன் என்ன பண்ணல, என்ன அவன் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க, இப்போ இந்த இடி ரேடுக்கு அப்புறம் இதெல்லாம் தெரிய வந்துச்சு, அப்போ ஏன் இந்த பசங்கள்லாம் எங்கே, இப்போ இது இதை வந்து ஒரு ஒரு ஸ்ரீகாந்த் வந்து அவன் வந்து ஒரு ஒப்புக்குச்சப்பானி ஆக்டர், ஓகே, அவன் பலிக்கடா.
ம். இந்த கிருஷ்ணாவும் அப்படிதான்.
பட் அந்த what is activity is wrong, அதுக்கு நான் பாவம் படலை, நான் வந்து I am not sorry about it. But அவன் வந்துட்டு ஒரு சும்மா வேஸ்ட்டு, that is இதை வந்து பயம் காட்டுறதுக்கு மிச்சம் அவங்களாம் தப்பிச்சிடுவாங்க. இந்த நாலஞ்சு பேர்த்த ஒரு நாலஞ்சு பொம்பளைங்களை பிடிச்சி விடுவாங்க.
ம்.
அதுங்கிட்ட ஏதோ ஒரு இந்த பாவம் சைடு ஆக்ட்ரஸாக இருக்கும், அதை தூக்கி போட்டு இந்த கேஸில் போடுவாங்க, அதோட மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் மக்களும் மறந்துடுவாங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு.
ம்.
அப்போ வந்து இந்த சிஸ்டம், இந்த சிஸ்டம் ஃபெயிலியர், இது வந்து totally system failure. That is from right from the prime minister till the இங்கே மட்டுமே எல்லாமே are involved in this nonsense. ஏன்னா அங்கே அதானி பண்ணப்போ என்ன ம- மோடி என்ன பேசினாரு, என்ன ஆக்ஷன் எடுத்தாரு, அவர் என்ன பேசுறாரு? I want to clean the system, Swachh ஸ்வச்ன்னு சொல்றது ரோடு கிளீனிங் மட்டும் கிடையாது, it is cleaning the system.
ம்.
எங்கெங்க கரப்ஷன் நடக்குதோ இது நடக்குதோ. அப்போ வந்து எவ்வளோ பேத்துக்கு இந்த டைம் இருக்குது இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு செய்யறதுக்கு? இப்போ நம்ம ஊடகங்கள்லாம் நம்ம பேசுகிறோம், நம்ம ஊடகங்கள்லாம் சேர்ந்து ஒரு அசோசியேஷன் பண்ணி போலீஸ் கிட்ட போகிறோமா, இல்லை என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு சொல்கிறோமா? செய்யறது இல்லை.
இல்ல.
நான் வந்து இதை வந்து ஒரு ஏர்லியர் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால் ஒரு ஊடகம் இப்போ இருக்கிறாங்க ஒரு சேனல், நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏன் நீங்கள்லாம் இதை வந்து திருப்பி ஃபாலோ அப் எடுக்கல? If you really நம்ம சொசைட்டி மாறணும், சொசைட்டியில் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி ஊழல் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன அதுக்கு செய்கிறோம்? ஓகே, நம்ம யாருமே எதுவும் செய்யறது இல்லை. சும்மா அந்த நேரத்துக்கு நம்ம பேசுகிறோம், அதுக்கப்புறம் அது அப்படியே மு முடிஞ்சிருது.
முடிஞ்சிருது. மேம், என்னுடைய இறுதியான கேள்வி, இந்த ஜாஃபர் சாதிக் வழக்கு மாதிரியும் இந்த டாஸ்மார்க் வழக்கு மாதிரியும் இந்த வழக்கையும் முடிச்சிருவாங்களா, எந்த பெரிய நடிகர்களையும் விசாரணைக்கு மேற்கொள்ளாமல்?
கண்டிப்பாக நான் அதான் நான் முதல்ல இருந்து சொல்கிறேன். இப்போ வந்து ம், கமலஹாசன் பற்றி சொன்னாங்க, ஒன்றுமில்லை, இதெல்லாம் விடுங்க, கமலஹாசன் இவங்க எல்லாத்தையும் விடுங்க. Vijay Vijay has rave parties.
ம்.
நான் இது வந்து அந்த பையன் வந்து இந்த பார்ட்டி ஆரம்பிச்சிருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த சுச்சி அந்த பொண்ணும் சுச்சி லீக்ஸில் அவளும் சொல்லியிருக்கா, இந்த மாதிரி vijay எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஆளுன்னு சொல்லி.
சொல்லியிருந்தாங்க.
அப்போது இந்த தனி மனிதன் ஒழுக்கம் இல்லாத ஒரு நபர் எப்படி வந்து you can expect him to be a good C M? ஒரு டாக்ஸ் அது வந்து எல்லாருமே நம்பலீங்க, நம்ம நினச்சிக்கிறோம், நம்மளாவே நம்ம சொல்லிக்கிறோம் அப்படி.
அவ்வளவு பேர் நம்புறாங்களே மேம் அவரை.
இப்போ நீங்கள் நம்புறீங்களா, நான் நம்புறேன்னா கிடையாது.
இல்ல.
ரெண்டு பேர் out of the eight crores, அந்த மாதிரி எவ்வளோ பேர் out of the eight crores நம்ம கணக்கு எடுக்கிறோம். இப்போ ஃபோர் க்ரோர் ஓட்டர்ஸா, I stand corrected about the numbers.
ம்.
Okay, suppose it's four crore voters, four க்ரோர்ல நம்ம மூணு பேர் ஓட் போட மாட்டோமா? அப்போ அதில் கம்மியாகுதுல. அப்போ இந்த மாதிரி அந்த மாதிரி சர்வே எடுக்கும்போது இதெல்லாம் இவங்களா ஒரு யூகத்தை கிரியேட் பண்ணுறது. எல்லாருமே இங்கே வந்து அரசியலுக்கு வருது வந்து அவங்களோட திருட்டு திருடின சொத்து, இந்த கொள்ளை அடிச்ச பணத்தை வந்து காப்பாற்றிக்கிறது தான் அரசியலுக்கு வரான். ஒன்லி ஒரு one or two percent that is நம்ம வந்து மக்களுக்காக சேவை பண்ணணும், இந்த மாற்றங்கள் கொண்டு வரணும். இப்போ நான்லாம் எதுக்கு பேசுகிறேன், எனக்கு என்ன என் உயிருக்கு ஆபத்து இருக்குது, நான் இப்படி பேசுறதால எனக்கு எவ்வளோ ஆபத்து, but I am not bothered. ஏன்னா மனுஷன் பிறந்தவன் என்னைக்கோ ஒரு நாள் சாவான், அதுக்காக நம்ம பயந்துட்டு பயந்துட்டு இருந்தானா
மேம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி vijay அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மிக மோசமா இருக்கு. ஆனா அதை நம்ம சொல்லும் போது நம்மளே திட்டுறாங்க. இவங்க இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு அரசியல்ன்ற ஒரு பிம்பத்துக்குள்ள வர்றதுக்கு இந்த வாழ்க்கையை மறைக்கிறதுக்கு தானா மேம்?
கண்டிப்பா மறைக்க இருக்கிற கிடையாது. They are not பாதர்டுங்க. அவங்க வந்து டே கேர் அ டேம். அவங்களோட பொறுத்து என்னன்னா, ஒரு சில சமயம் because even I have all these connections, அவங்களோட ஆட்டிடியூட மக்கள் வந்து அவங்களுக்கு மறதி இப் ஆமாம், everybody has the same attitude.
இன்க்ளூடிங் vijay.
அவங்களுக்கு என்னென்னா இவங்க மறந்துடுவாங்க, இன்னைக்கு பேசுவாங்க. இப்போ நம்மளை யாருன்னா ஒருத்தர் ட்ரோல் பண்ணனா we should not be bothered.
ம்.
நம்ம பேச நம்ம பக்கம் நியாயம் இருக்குதுன்னா நம்ம பேசுவோம், பேசணும்.
ஆனால் நிறைய ஊடகங்கள் கூட பயந்துக்கிறாங்க. ஏன்னா அங்கே மறுபடியும் அவங்களுக்கு ப்ரெஷர் வரும். இப்போ நீங்கள்லாம் ஸ்டாஃப் தான், அவன் நான் உங்க யாரையுமே தவறு சொல்லக்கூடாது.
ம்.
அப்போ வந்து உங்களோட பாஸ் வந்து அவருக்கு என்ன ஒரு பொலிட்டிக்கல் கனெக்ஷன் தான், அவர் என்ன சொல்லுவாங்க, ஏன்டா எதுக்கு உனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இந்த டாபிக் எடுத்துடு, இந்த இதை எடுத்துடுன்னு சொல்லி. இப்போ நானே பேசுகிறேன்னா நிறைய பேர், நான் முதல்ல இப்போ தான் இந்த ஊடகங்கள்லாம் வந்து முதல்லலாம் நான் பேப்பருக்கு போய் மெசேஜ் கொடுப்பேன். That is அந்த பிரேமானந்தான்ட்டு ஒருத்தர் சாமியார், அந்த ஆள் அரெஸ்ட் ஆனதே என்னால் தான்.
ம், ம், ம்.
ஊர் உலகத்துக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு அன்னைக்கு இருந்த சென்னா ரெட்டிக்கும் அன்னைக்கு இருந்த ஏ இது அவர்கிட்ட இருந்த ஏடிசி ராதாகிருஷ்ணன், நம்ம எங்கள் மூணு பேர்த்தையும் உண்மை தெரியும். யாரால அவர் அரெஸ்ட், நான் தான் கொடுத்தேன் அந்த இன்ஃபர்மேஷனு இவருக்கு, கவர்னருக்கு. ஜெயலலிதா கிடையாது, இவங்கெல்லாம் கிடையாது, நினச்சிக்கிறாங்க அவங்க பண்ணாங்கன்னு சொல்லி. இதே மெசேஜ் நாங்கள் போய் இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்தோம், ஹிந்துவுக்கு கொடுத்தோம், இந்த தினமலர் இவ்வளோ பேசும் தினமலருக்கு கொடுத்தோம். அவங்க வந்து அதை பற்றி they didn't want to put that news.
ம்.
ஆனால் அரெஸ்ட் ஆன அப்புறம் நக்கீரன் இவங்க எல்லாரும் வந்துட்டு குடு செஞ்சது நான். பட் it's okay, நம்மளுக்கு பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு வந்து இப்போ விளம்பரத்துக்கு நம்ம பண்ணல. பட் வந்துட்டு இவனுங்கெல்லாம் அயோக்கியர்கள், இந்த சாமியார் வேஷத்தை போட்டுட்டு அது ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ பாருங்க, அந்த கல்கி இந்த மிச்சதெல்லாம் அங்கேயும் ட்ரக்ஸ் தான்.
ம்.
ஒன்றும் இல்லை, இந்த ஜக்கி வாசுதேவ் அங்கேயும் ட்ரக்ஸ் தான். ஓகே, அப்போ வந்து இந்த சாமி பேரை சொல்லிட்டு ஒரு கூட்டம் அயோக்கியத்தனம் பண்ணுது, இந்த அரசியல் பேரை சொல்லிட்டு ஒரு கூட்டம் அயோக்கியத்தனம் பண்ணுது, இந்த இது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அது ஒரு கூட்டம் அயோக்கியத்தனம் பண்ணுது.
ஐயோ பண்ணு.
அப்போ எங்க இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா மக்கள் தான் இந்த முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
ஆனா இது எல்லாத்துலயும் பொதுவா இருக்கிறது drug.
ட்ரக்ஸு, ட்ரிங்க்ஸு, கள்ளச்சாராயம், பார்ட்டிஸு, விமென் சப்ளை.
ம். பார்ட்டிஸ்.
ஏன் இப்போ நிறைய காலேஜஸில் இந்த அரசியல்வாதிங்க பெண்களை சப்ளை போ அந்த பொண்ணு ஒரு அம்மா மாட்டுச்சு இந்த ராஜ்பவன் கேஸில்.
ம், ம்.
ஆக்சுவலி அந்த அம்மா மறுபடியும் பலிக்கடா தான். நான் செஞ்சது தப்பு தான், நான் வந்து அதை சப்போர்ட் பண்ணல. பட் அவளுக்கு என்ன நிர்பந்தம், நீ பண்ணாட்டி உன்னை இது பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன். அந்த பொம்பளை அட்லீஸ்ட் தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க, பட் அந்த கம்ப்ளைண்ட் எவ்வளோ பேர் எடுப்பாங்க? இப்போ ஒன்றும் இல்லை, சின்மையை பற்றி எல்லாம் சொல்கிறேன், ஏன் அன்றைக்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கல? எந்த சட்டத்தில் நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், எவன் எடுக்கிறான்? அப்போ வந்து இதெல்லாம் ஈஸி டு டாக். ஒருத்தர் வந்து அட்லீஸ்ட் பேசியிருக்காங்கன்னா அதை நம்ம பாராட்டணும். ஓகே, அப்போ வந்து இது எல்லாமே நடக்குது. இந்த ப்ராஸ்டியூஷன் நடக்குது, இந்த ட்ரக்ஸ் நடக்குது, ட்ரிங்க்ஸ் நடக்குது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் இது நடந்துச்சு, ரேப்பு.
ஆனா இது சினிமால ரொம்ப அதிகமாவே நடக்குதோ மேம்?
அந்த ஃபீல்டில் கொஞ்சம் ஜாஸ்தி.
ம்.
பட் வந்துட்டு அவங்க தான் எல்லாமே கிடையாது. ஈவன் பாலிட்டிக்ஸில் இது நடக்குது, பாலிட்டிக்ஸ்லையும் பெண்களை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம திமுக அந்த ஆள் பார்த்தோம் இல்லை, இந்த அரக்கோணத்தில் அதை மூடி மறைச்சிட்டாங்களே, அதோட அப்படியே அந்த பொண்டாட்டியே அவன் சப்ளை பண்ணியிருக்கான்.
ம். ம். அந்த பொண்ணே காணுமே மேம்.
ஆமாம், அப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்து நடக்குது. இன்க்ளூடிங் ஜக்கி இதில் எவ்வளோ பேர்த்த கொன்னு இருக்கான். அப்போ அதை பற்றி யாருன்னா பேசுகிறேன், உடனே போய் goes and takes a gag order. ஏன் நீ கேக் ஆர்டர் எடுக்கிற? நீ நான் தப்பு பண்ணாட்டி ஆயிரம் கத்துட்டோம், I am not bothered. நம்ம மனசாட்சி கிளியரா இருக்கும்போது நம்ம போய் எந்த கேக் ஆர்டரும் எடுக்கணும்னு தேவையில்லை. இந்த கடவுள் பார்த்துப்பார், கடவுள்னு ஒன்று இருந்தா, இல்லாட்டி நம்ம மனசாட்சி தான் நம்ம கடவுள். அப்ப வந்து இதை வந்து எல்லா இடத்துலையும் இந்த தவறு நடக்குது. ஏனென்றால் அந்த மேலே உட்கார்ந்துட்டு இருக்கவன் முதல் சரியில்லை. யோகியமானவர்கள் வந்து தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு மாற்றங்கள் வரும்.
மேம், இந்த போதை கலாச்சாரம் பத்தி ஒரு சரியான புரிதல் கொடுத்தீங்க. அது எவ்வளோ டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி மேம். தொடர்ந்து
Thank you ma'am.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.